மாலெடுத்து தங்கரளி பூவெடுத்து தங்கரளி உனக்கு தானம்மா மாரியம்மா, தங்கரளி உனக்கு தானம்மா.
ஆந்தையா.
வெள்ளி மாடலெடுத்து வெள்ளரளி பூவெடுத்து வெள்ளரளி உனக்கு தானம்மா மாரியம்மா, வெள்ளரளி உனக்கு தானம்மா.
ஆந்தையா தாள மாலரெடுத்து தங்காரளி பூவெடுத்து தங்கரளி உனக்கு தானம்மா மாரியம்மா, தங்கரளி உனக்கு தானம்மா.
ஆந்தையா செப்பால நாரெடுத்து செண்பக பூ மாலை கட்டி செண்பக பூ உனக்கு தானம்மா மாரியம்மா, செண்பக பூ உனக்கு தானம்மா.
உங்களுக்கெல்லாம் வரணுங்களா? சாயங்காலம் கூட்டிட்டு வரணுங்களா? இல்லை, அவங்க எடுத்துக்குவாங்க. இல்லை, தோப்பு சரிங்களா?
ஆந்தையா தாள மாலரெடுத்து
வண்டி போட்டு போனால்
தங்கரளி தங்கரளி
பூவெடுத்து உனக்கு தானம்மா மாரியம்மா, தங்கரளி உனக்கு தானம்மா.
ஊருக்கார வருவாங்க, வருவாங்க.
தாந்தையா கத்தால நாரெடுத்து காட்டு மல்லி பூவெடுத்து காட்டு மல்லி உனக்கு தானம்மா மாரியம்மா, காட்டு மல்லி உனக்கு தானம்மா.
அதுக்கு மட்டும் வருவாங்க.
தாந்தையா தாள மாலரெடுத்து தங்காரளி பூவெடுத்து தங்கரளி உனக்கு தானம்மா மாரியம்மா, தங்கரளி உனக்கு தானம்மா.
தங்கரளி பூவெடுத்து தாந்தைய ஆனை கட்டி சேர்க்குலச்சு அடுக்கு மல்லி நாத்து நட்டி அடுக்கு மல்லி உனக்கு தானம்மா மாரியம்மா, அடுக்கு மல்லி உனக்கு தானம்மா.
தாந்தையா தாள மாலரெடுத்து தங்காரளி பூவெடுத்து தங்கரளி உனக்கு தானம்மா மாரியம்மா, தங்கரளி உனக்கு தானம்மா.
தங்கரளி உனக்கு தானம்மா தாந்தைய குதிரை கட்டி சேர்க்குலச்சு உண்டு மல்லி நாத்து நட்டி உண்டு மல்லி உனக்கு தானம்மா மாரியம்மா, உண்டு மல்லி உனக்கு தானம்மா.
தாந்தையா தாள மாலரெடுத்து தங்காரளி பூவெடுத்து தங்கரளி உனக்கு தானம்மா மாரியம்மா, தங்கரளி உனக்கு தானம்மா.
தாந்தையா வெள்ளி மாடலெடுத்து வெள்ளாரளி பூவெடுத்து வெள்ளாரளி உனக்கு தானம்மா மாரியம்மா, வெள்ளாரளி உனக்கு தானம்மா.
தாந்தையா தாள மாலரெடுத்து தங்காரளி பூவெடுத்து தங்கரளி உனக்கு தானம்மா மாரியம்மா, தங்கரளி உனக்கு தானம்மா.
தாந்தையா செப்பால நாருச்சு செண்பக பூ மாலை கட்டி செண்பக பூ உனக்கு தானம்மா மாரியம்மா, செண்பக பூ உனக்கு தானம்மா.
தாந்தையா தாள மாலரெடுத்து தங்காரளி பூவெடுத்து தங்கரளி உனக்கு தானம்மா மாரியம்மா, தங்கரளி உனக்கு தானம்மா.
தங்கரளி தங்கரளி உனக்கு தானம்மா தாந்தையா கத்தால நாருச்சு காட்டு மல்லி பூவெடுத்து காட்டு மல்லி உனக்கு தானம்மா மாரியம்மா, காட்டு மல்லி உனக்கு தானம்மா.
தாந்தையா தாள மலரெடுத்து தங்காரளி பூவெடுத்து தங்கரளி உனக்கு தானம்மா மாரியம்மா, தங்கரளி உனக்கு தானம்மா.
தாந்தையா ஆனை கட்டி சேக்குலச்சு அடுக்கு மல்லி நாத்து நட்டி, அடுக்கு மல்லி உனக்கு தானம்மா மாரியம்மா, அடுக்கு மல்லி உனக்கு தானம்மா.
தாந்தையா தாள மலரெடுத்து தங்காரளி பூவெடுத்து தங்கரளி உனக்கு தானம்மா மாரியம்மா, தங்கரளி உனக்கு தானம்மா.
ரசித்தோம் கருதியதோம்.